தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நூறு கோடி ரூபாய்க்கு கார் வாங்கிய தேவேந்திரன். நூறு கோடி ரூபாய்க்கு கார் வாங்கிய தேவேந்திரன் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ஒரு தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். கார் வாங்கினாலே பெரிய விஷயம். கிராமங்களிலேயே ஆளை மேலே ஏற இறங்க பார்ப்பாங்க, பரவாயில்லையே கார் வச்சிருக்காப்புல அப்படின்ட்டு. ஆனால் நூறு கோடி ரூபாய்க்கு ஒருத்தர் கார் வாங்கியிருக்காருன்னா அது ரொம்ப ஆச்சரியம். அவர் வேறு யாரும் அல்ல, நடிகர் சியான் விக்ரம். நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான ஒரு கார் வாங்கியுள்ளார். ரோல்ஸ் ராய்ஸ் என்ற ஒரு கார் வாங்கியுள்ளார். அதன் விலை நூறு கோடி ரூபாய் என்று சொல்லப்படுகிறது. அந்த காரின் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன. பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த சியான் விக்ரம் அவர்கள் நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான காரை வாங்கியது தமிழ் திரையுலகினர் மத்தியில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது, அதிசயத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஒவ்வொரு தேவேந்திரகுல வேளாளர்களும் தங்கள் திறமையால் உயர வேண்டும், பல கோடிக்கணக்கான மதிப்பிலான அடுக்குமாடிகளை கட்ட வேண்டும், பல கோடி மதிப்பிலான கார்களை வாங்க வேண்டும், சமூகத்திற்கு பெருமை தேடித்தர வேண்டும்.